கவுண்டமணி அப்படின்னோடனே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா இமீடியட்டாக கவுண்டர் அடிப்பார். அதனால வந்து அவர் பேர் வந்து ஆரம்பத்தில் வந்து கவுண்டர் மணி அப்படியே வந்து கவுண்டமணி அப்படின்னு மாறிடுச்சு. உச்சத்தில் இருக்கிற காமெடி நடிகர்களுக்கு எல்லாமே என்ன ஆகும்னா ஒரு ஆசை வர ஆரம்பிச்சு நம்மளும் ஹீரோவாக நடிக்கணும்னு ஆசை வந்துடும். கவுண்டமணி முதல்ல என்ன செஞ்சார்னா தனியாக நிறைய படங்கள் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார். அதான் அவருக்கு வந்து எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் ஒரு காலத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன சரிவு ஒன்று வரும் சினிமாவில். அது வந்துருச்சு கவுண்டமணி சாருக்கு. அதுவும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கு சார் நம்ம நடித்தது போதும், நம்ம பேர் எடுத்தது போதும், பணம் சேர்த்தது போதும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்படி ஒரு எண்ணம் கவுண்டமணி சாருக்கு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும்.
சினிமாவில் எப்படி நடிப்பார்னா எல்லாத்தையும் அடிக்கிறது, திட்டுறது, இப்படிதான் அவர் நடிச்சிருப்பார் மேக்ஸிமம். அவரு நிஜ வாழ்க்கையில அப்படிதான் இருப்பாரா?
கவுண்டமணி சார் வந்து இயல்பாகவே வந்து ஒரு கவுண்டமணி சார் வந்து சில ஹீரோக்களை விட ஜாஸ்தி சாலை வாங்க. ரஜினி நடிக்க போகும்போது இது கவுண்டமணி சார் வந்து நான் வந்து சம்பளமே இல்லாமல் நடிக்கிறேன், ரஜினியை காமெடினா நடிக்க சொல்லுங்க, என்ன ஹீரோ போடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. போன ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் என்ன சார், கவுண்டமணி சார் வந்து நாடகத்திலேருந்து சினிமாவுக்கு வந்தார். பல நாடகங்களில் ஆயிரக்கணக்கான மேடைகளில் கவுண்டமணி சார் பலவிதமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. கவுண்டமணி வந்து ஒரு பிறவி கலைஞர். அதனால் வந்து தொடர்ந்து நடிப்பாரா அப்படின்னா நம்ம வந்து
Metro Mail நேயர்களுக்கு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ்னுடைய Producer Balaji Prabhu சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கவுண்டமணி சாரை பற்றி எங்களுக்கு நிறைய தெரியும். அஸ் அ காமெடியனாக அவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி சினிமாக்குள்ளார வந்தார், அதை பற்றின உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
எல்லாரையும் மாதிரி சினிமா ஆசையில் சினிமாக்குள்ளே வந்தார். ஆக்சுவலி கவுண்டமணி சார் வந்து நாடகத்துலேருந்து சினிமாவுக்கு வந்தார்.
ம்
அவர் வந்து ஒரு நாடக நடிகர், சிறந்த நாடக நடிகர். பல நாடகங்களில் ஆயிரக்கணக்கான மேடைகளில் கவுண்டமணி சார் பலவிதமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. கவுண்டமணி சார் வந்து நமக்கு காமெடியனாக தான் தெரியும். கவுண்டமணி சார் வந்து சிறந்த குணச்சித்திர நடிகராகவும் நடித்து நிறைய படங்கள் வந்திருக்கு. ஒரு உதாரணமாக சொல்லணும்னா ஆவாரம் பூன்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை கவுண்டமணி சார் ஏற்று நடிச்சிருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது லைட்டாக காமெடியும் இருக்கும், ஆனால் வந்து ஒரு வில்லன் மாதிரி இருக்கும் அந்த கதாபாத்திரம். அதுக்கப்புறம் சக்கரவர்த்தின்னு ஒரு படம் வந்துச்சு, கார்த்திக் பானுப்பிரியா நடித்த படம்.
ம் ம் ம்
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி காமெடியும் பண்ணியிருப்பார். அந்த படத்தில் ஒரு வில்லன் காமெடினா பண்ணியிருப்பார். அந்த மாதிரி கேரக்டர் பார்த்தீங்கன்னா VK Ramasamy இவங்களோட சேர்ந்து வந்து அந்த கவுண்டமணி சார் வந்து அந்த படத்தினுடைய எப்படி சொல்கிறது காமெடி வந்து வில்லத்தனமாக பண்ணியிருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த அந்த காமெடியெல்லாம்.
கவுண்டமணி சார் வந்து எல்லாத்துக்குமே அவருடைய பேர் வந்து கவுண்டமணின்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவருடைய உண்மையான பேர் அதுதானா, இல்லை வேற ஏதாவது பேர் அவருடைய உண்மையான பேர் இருக்குங்களா?
ஆமாம், அதாவது வந்து இது நல்ல கேள்வி. இதில் வந்து எப்படின்னா கவுண்டமணி சாரோட பேர் வந்து கவுண்டமணி அப்படின்னோடனே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா கவுண்டமணி சார் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர், இந்த பொள்ளாச்சி பக்கம் கோயம்புத்தூர் பக்கம்லாம் இருப்பாங்கல்ல, கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ
அதனால தான் கவுண்டர் மணி அப்படிங்கிறது கவுண்டமணியாக மாறிச்சுன்னு. அப்படி கிடையாது. கவுண்டமணியோட பேர் நான் இப்போ சொன்னேன்ல, கவுண்டர் அடிப்பார். சரி, ஏதாவது ஒன்று நீங்கள் பேசுனீங்கன்னா இமீடியட்டாக கவுண்டர் அடிப்பார்.
ம்
யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா இமீடியட்டாக கவுண்டர் அடிப்பார். அதனால் வந்து அவர் பேர் வந்து ஆரம்பத்தில் வந்து கவுண்டர் மணி, அதுதான் அவரோட பேர். கவுண்டர் மணி, கவுண்டர் மணி, கவுண்டர் மணின்னு கூப்பிட்டு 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 அது வந்து அப்படியே வந்து கவுண்டமணி அப்படின்னு மாறிடுச்சு. அதான் அப்படி தான் அந்த பேர் வந்து அவருக்கு வந்துச்சு.
சார், இப்போ சினிமாவில் அவர் பயங்கரமான உச்சத்தை தொட்டிருக்காரு. ஆனால் கவுண்டமணி எப்போ விலக ஆரம்பிச்சாரு?
இல்லை, உச்சத்தில் இருக்கிற காமெடி நடிகர்களுக்கு எல்லாமே என்ன ஆகும்னா ஒரு ஒரு ஆசை வர ஆரம்பிச்சிடும். அந்த ஆசை என்னென்னா எல்லாரும் நம்மளும் ஹீரோவாக நடிக்கணும்னு ஆசை வந்துடும்.
ம்.
எல்லாரையுமே இந்த காமெடி நடிகர்கள் எல்லாருமே கூட இருக்கிறவங்க சும்மா இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, நல்ல பீக்கில் காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம பல உதாரணங்கள் சொல்லலாம். கவுண்டமணி ஹீரோவாக நடித்தார், செந்தில் அவர் பங்குக்கு ஹீரோவாக நடித்தார், அந்த அதாவது வந்து இந்த நம்ம சந்தானம் இப்போ சமீபத்தில் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து வேறு பேர் என்ன, நம்ம சூரி ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு, யோகி பாபு ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு.
சூரி.
இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா காமெடி நடிகனுக்கும் ஹீரோ ஆசை ஒன்று வந்துடுது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. அந்த ஹீரோ ஆசையை வந்து பக்கத்தில் இருக்கவங்க தூண்டி விட்டுறாங்க. அண்ணா நீங்கள் என்ன காமெடியாகவே நடிச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு ஹீரோவாக நடிங்க அப்படின்னு சொல்லும்போது கவுண்டமணி முதல்ல என்ன செஞ்சார்னா, டாடா பிர்லா மாதிரி ஒரு சில படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்திபனும் கவுண்டமணியும் நடிச்சிருப்பாங்க. அதில் ரெண்டு பேர், ஒருத்தர் பேர் டாட்டா, ஒருத்தர் பேர் பிர்லா. அவங்க எப்படி பாருன்னா ரெண்டு பேரும் ஒரே காஸ்டியூம் போட்டுப்பாங்க. ப்ரௌன் கலர் கோட்னா என்ன ஹீரோ கொடுக்குறாங்களோ அதே similar costume, similar tie, similar watch, similar socks, shoe எல்லாமே கவுண்டமணி கொடுப்பாங்க.
ம்.
இப்படி ஒரு பீரியடில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரபுவோட நடித்தா பிரபுக்கு ஈக்குவலான கேரக்டர் கவுண்டமணிக்கு, கார்த்திகோட நடித்தா கார்த்திக் ஈக்குவலான கேரக்டர் கவுண்டமணிக்கு.
ம். ம். ம்.
இவர் நம்ம சத்யராஜரோட நடித்தா ரசிகன் படம்லாம் பார்த்தீங்கல்ல, எப்படி கொண்டாடின படங்கள், எப்படி வந்து மக்கள் வந்து ரசித்தாங்க.
ஆமாம் சார்.
அதுக்கு வந்து சத்யராஜும் ஒரு பக்கம் காமெடி பண்ணியிருப்பார், கவுண்டமணியும் விழுந்து விழுந்து காமெடி பண்ணியிருப்பார். அந்த படமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிவியில் போட்டிங்கன்னா கூட இன்னைக்கு விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. காரணம் என்னென்னா பேர், சில பேரெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிரும். கார்த்திகோட அது மாதிரி ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன் சரத்குமாரோட நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி விஜயகாந்தோட சின்ன கவுண்டர் படம் பண்ணார்.
ம்.
இந்த மாதிரி படங்கள்லாம் விஜயகாந்தோட சின்ன கவுண்டர், விஜயகாந்துக்கும் அவருக்கும் நெருக்க தொடர்பு இல்லை.
ம். ம். ஆமாம் சார்.
ஆனால் இந்த நான் சொன்ன இந்த பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹிட் ஆச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கவுண்டமணி தனியாகவே நம்ம ஹீரோவாக நடித்தா என்ன அப்படிங்கிற ஒரு ஆசை வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் தனியாக நிறைய படங்கள் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார்.
ம். ம்.
அங்கே தான் அவருக்கு வந்து எப்படி சொல்கிறது, இறங்கு முகம் ஸ்டார்ட் ஆச்சு.
ஆ.
அது எந்த காமெடியாக இருந்தாலும் சரி சார், அதாவது வந்து நீங்கள் காமெடியனை வந்து எந்த காலத்துலேயுமே ஹீரோ ஆக்க முடியாது. சில கேரக்டர் இருக்கும், சில காமெடி படத்துக்கு சில படங்களுக்கு அது தேவைப்படலாம், புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த கேரக்டரை வந்து காமெடியனை வச்சு ஒரு 1-2 படங்கள் எடுக்கலாமே தவிர இது வரைக்கும் எந்த காமெடியனும் தமிழ் சினிமாவில் பெரிய ஹீரோவாக பிரபலமானதே கிடையாது.
பழைய நடிகர் எல்லாமே 70 வயசாகியும் இப்பவும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கவுண்டமணி மட்டும் ஏன் வந்து ரொம்ப நாளாக சினிமாவில் வந்து ஒரு தலை காட்டாமலே இருந்துட்டு திடீர் திடீர் அப்பப்போ வர்றாரு, அப்பப்போ போறாரு?
அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கு சார் போதும், நம்ம நடித்தது போதும், நம்ம பேர் எடுத்தது போதும், பணம் சேர்த்தது போதும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்படி ஒரு எண்ணம் கவுண்டமணி சாருக்கு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு சரிவு எல்லாருக்குமே வரும். யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் ஒரு காலத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன சரிவு ஒன்று வரும் சினிமாவில். அது வந்துருச்சு கவுண்டமணி சாருக்கு. அதுவும் இல்லாமல் வயசும் ஆயிடுச்சு, போதும், இனிமேயும் போட்டு நம்ம மக்களை தொந்தரவுப்படுத்த வேண்டாம்னு நினச்சிருக்கலாம்.
ம். <laughs> Correct.
இல்லையா? அதனால் கூட அவர் வேண்டாம்னு நினச்சி விலகி இருக்கலாம்.
Okay okay sir. Sir, இப்போ கவுண்டமணி சார் வந்துட்டு நிறைய காமெடிஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஒருமை பேச்சுக்கள் வந்து நம்ம பார்க்க முடியும். அதில் சினிமாவிலையோ இல்லை மேடையில் பேசும்போதோ யாராவது அதனால ஹர்ட் ஆயிருக்காங்களா சார்?
ஏன் வந்து சமீபத்தில் மிஸ்கின் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில் என்ன மாதிரி பேசினார், பாட்டில் ராதா ஆடியோ லான்ச்சில் அவரை மாதிரி யாராவது பேசியிருக்காங்களா? கவுண்டமணி எந்த மேடை யாராவது அப்படி பேசியிருக்காரா சார்? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இயல்புன்னு ஒன்று இருக்குது, இயல்பான தன்மைன்னு ஒன்று இருக்குது, அவங்களோட கேரக்டரைசேஷன் ஒன்று இருக்குது.
ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. கவுண்டமணி சார்லாம் வீட்லேயும் நடிக்கலை, வெளியிலையும் நடிக்கலை. நிறைய பேர் வந்து வீட்டில் ஒரு மாதிரியும் வெளியில் ஒரு மாதிரியும் நடத்துப்பாங்க. நிறைய பேர் வந்து திரையில் ஒரு மாதிரியும் வெளியில் ஒரு மாதிரியும் நடந்துப்பாங்க. ரியல் லைஃப்பில் வந்து அவங்க வந்து ஹீரோவாகவே இருக்க மாட்டாங்க. ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹீரோவாக இருப்பாங்க. அதனால் கவுண்டமணி சார்லாம் வந்து இயல்பாக பேசக்கூடியவர், ஜாலியாக பேசுவார். நான் தான் சொன்னேன்ல, அது யதார்த்தமாக பேசுவார் சார். அவர் பேசுகிறதெல்லாம் யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஒன்று வந்து அவர் அப்படி தான் இயல்புடையவர்னு எல்லாருக்கும் சினிமாவில் உள்ளவங்களுக்கு தெரியும். இரண்டு வந்து அவருடைய வயது, அதாவது வந்து கிட்டத்தட்ட 85 வயசுக்கு மேலே ஒரு மூத்த நடிகர், அவருக்கு அந்த ரெஸ்பெக்ட் இருக்குது சினிமா இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
அதனால் யாரும் தப்பாலாம் நினைக்கவே மாட்டாங்க. கவுண்டமணி சார் பேசினா கவுண்டமணி சாரோட இயல்பே அப்படி தான் அப்படின்னு ஜாலியாக தான் எடுத்துப்பாங்க.
ஓகே ஓகே சார். இப்போ சினிமாவில் கவுண்டமணி சார் வந்துட்டு எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் அதில் வந்துட்டு சினிமாவில் எப்படி நடிப்பார்னா எல்லாத்தையும் அடிக்கிறது, திட்டுறது, இப்படி தான் அவர் நடிச்சிருப்பார். மேக்ஸிமம் வடிவேல் ஆகட்டும், செந்தில் ஆகட்டும், அவர் எல்லாத்தையுமே அப்படி தான் வந்துட்டு பொட்ரே பண்ணியிருப்பாங்க. அவர் நிஜ வாழ்க்கையில் அப்படிதான் இருப்பாரா அப்படிங்கிறது எப்படின்னு சொல்லி.
கவுண்டமணி சார் வந்து இயல்பாகவே வந்து ஒரு லொல்லு பிடிச்ச மனிதர் தான். அவர் வந்து எல்லார்ட்டையும் பேசுகிறது இயல்பாக பேசுகிறதே வந்து காமெடியாகவும் ஜாலியாகவும் தான் பேசுவார்.
ம்
யாரை பார்த்தாலும் கவுண்ட் அடிப்பார் சார். யாரை பார்த்தாலும் ஜாலியாக பேசுவார். யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் அதெல்லாம் யோசிக்க மாட்டார். அவர் வந்து எல்லாரையும் காமெடியாக ஜாலியாக பேசி எல்லாரையும் சந்தோஷமாக்கணும். அதாவது வந்து எப்படின்னா நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், எதிராளியும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஜாலியாக பேசக்கூடியவர்.
சுற்றி இருக்கவங்களே. கவுண்டமணி சார் வந்துட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கறதா அப்படி இப்படின்னு நிறைய பேச்சு வந்து நீங்களே ஒரு டைம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதில் நீங்கள் பார்த்த வரைக்கும் ஹையஸ்ட் சேலரி வந்து கவுண்டமணி சார் வந்து எந்த படத்துக்கு வாங்கினாரு அப்படின்றது சொல்ல முடியுமா?
கவுண்டமணி சார் வந்து ஹையஸ்ட் சேலரி வாங்கினார் அப்படின்னு சொல்கிறத விட கவுண்டமணி சார் வந்து சில ஹீரோக்களை விட ஜாஸ்தி சேலரி வாங்கினார் அப்படி சொல்லலாம் நம்ம. அது நிறைய பேர் இருக்காங்க அந்த லிஸ்ட்டில். இப்போ அதாவது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு என்ன சம்பளமோ 30 லட்சம்னா கவுண்டமணிக்கு 30 லட்சம், பிரபுக்கு 30 லட்சம்னா, உதாரணமாக தான் சொல்கிறேன், பிரபுக்கு 30 லட்சம்னா கவுண்டமணிக்கு 30 லட்சம், சரத்குமாருக்கு 20 லட்சம்னா கவுண்டமணிக்கு 30 லட்சம், இப்படிலாம் வாங்கியிருக்காரு.
ம்
ஒரு படத்தில் வந்து ரஜினிக்கு வந்து நடிக்க கேட்டிருக்காங்க. ரஜினிக்கு நடிக்க போகும்போது எந்த படம்னு எனக்கு ஞாபகம் இல்லை, நீங்கள் நடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லும்போது கவுண்டமணி சார் வந்து ஒரு பெரிய விலையை கேட்டிருக்காரு. அதாவது வந்து சம்பளமாக கேட்டிருக்காரு, பெரிய அமௌண்ட் சம்பளமாக கேட்டிருக்காரு. அப்போ வந்து போன ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ், அந்த போன புக் பண்ண போனவங்களாம் ஆச்சரியப்பட்டு, என்ன சார் நீங்கள் வந்து அந்த படத்தில் காமெடி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய சம்பளம் கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு விஷயம் காமெடியாக சொல்லியிருக்காரு. அதான் என்னென்னா, நான் வந்து சம்பளமே இல்லாமல் நடிக்கிறேன், புரியுதா உங்களுக்கு? ரஜினியை காமெடினா நடிக்க சொல்லுங்கள், என்ன ஹீரோவாக போடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. நிஜமாங்க, நான் வந்து சம்பளமே இல்லாமல் நடிக்கிறேன், ரஜினி காமெடினா நடிக்க சொல்லுங்கள், என்னை ஹீரோவாக போடுங்க. அப்படி ஒரு படம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் சம்பளமே இல்லாமல் உங்களுக்கு நடிச்சு தரேன். இது ரஜினி படம் நீங்கள் வரீங்கல்ல, அதுக்கான வியாபாரம் இல்லை உங்களுக்கு. அதுக்கு மேலே ரஜினிவே மார்க்கெட்டான ஆர்டிஸ்ட்டு, அதுக்கு மேலே நான் துணை இருந்தால் தான் இதில் வந்து டபுள் the மணி ஆக்கலாம்னு நீங்கள் நினச்சி வரீங்க. அப்போ எனக்கு கொடுங்க, நியாயம் தானே
கரெக்டு தான் சார். சார் இப்போ பல நாட்களுக்கு பிறகு கவுண்டமணி சாரினுடைய படம் ஒன்று வந்து வெளிவர இருக்குது. otha votu muthaiya அப்படின்னு சொல்லி ஒரு படம் வெளிவர இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கப்புறமாச்சும் படம் நடிப்பாரா கண்டினியூஸாக அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுங்களா?
சார்? அதாவது வந்து கவுண்டமணி வந்து ஒரு பிறவி கலைஞர், ஒரு பிறவியாக வந்து காமெடி பண்ணக்கூடிய, ஒரு இயல்பாக காமெடி பண்ணக்கூடிய ஒரு அருமையான கலைஞன், புரியுதா உங்களுக்கு? அவருக்கு வயசாகி போச்சு, நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும். அதுக்கு மேலே இப்போ ஒரு படம் நடிக்கணும்னு யாராவது கேட்டிருப்பாங்க. சரி, இந்த கதை நமக்கு சரியாக இருக்கும், இந்த கேரக்டர் நமக்கு சரியாக இருக்கும்னு அவர் நடிச்சிருப்பார். அதனால் வந்து தொடர்ந்து நடிப்பாரா அப்படின்னா நம்ம வந்து அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. அவர் வந்து இப்போ நேத்திக்கு வந்த கவின் கிடையாது, புரியுதா உங்களுக்கு? இன்னும் நிறையா படங்கள் நான் நடிக்க போகிறேன், 50 படம் நடிக்க போகிறேன், 100 படம் நடிக்க போகிறேங்கிறதுக்கு கவின் கிடையாது. 28 30 வயசு பையன் கிடையாது. அவர் 85 வயது ஆளுமையான முதுமையான நடிகர், புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து அவருடைய வயது இருக்குது, அவர் உடம்பை பார்த்துக்கணும், பல விஷயங்கள் இருக்குது. இப்போ போய் தொடர்ந்து நடிப்பாரான்னா எனக்கு தெரிஞ்சு நடிக்க மாட்டார்.
இல்லை சார், மக்கள் வந்து அவருடைய காமெடி இன்னும் ரசிக்கிறாங்கல்ல சார், இப்பவும் ரசிச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார், இப்போ கண்டிப்பாக நடிப்பாங்க சார். பட் இயற்கைன்னு ஒன்று இருக்குது.
ஆ.
ஸோ இயற்கைக்கான சில தொய்வுகள், உடம்புல சில தொய்வுகள். இப்போ பாரதி ராஜா சார் இருக்கார். இப்போ வந்து அவர் பல வெற்றி படங்கள் கொடுத்தவர்.
ம்.
இன்றைக்கி வந்து அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, இயற்கையாக வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் வந்து இம்மீடியட்டாக வாங்க, வயல்வெளிக்கு வாங்க, தேனியில் ஒரு படம் எடுங்கன்னு ஒரு ப்ரொடியூசர் போய் கேட்டால் கூட அவரால் வந்து பண்ண முடியாதுல்ல. இப்போ கவுண்டமணி சாரால் வந்து அந்த மாதிரி படங்கள் இப்போ நிறைய படங்கள் தொடர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட பரபரப்பாக இயங்க முடியாது. எல்லாமே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து நடிப்பாரா அப்படின்னா கேள்விதான், கேள்விக்குறி தான்.
ஓகே.